ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நாங்கள் புக்கிட் கியாரா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு ட்ரக்கிங் வந்திருக்கோம். ஸோ நிறைய ட்ரக்கிங் ஸ்பாட் இருக்குது மலேசியாவில். இது அதில் ஒன்று. இது ரொம்ப பெரிய மலைலாம் கிடையாது, ரொம்ப குட்டி மலை தான். ஒரு மணி நேரம் ஏறுறதுக்கு அண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் இறங்கறதுக்கு.
Walking down the streets, feeling the breeze. In the sunshine state where dreams come with ease. Palm trees swaying with the ocean in view. This is the place where I always feel brand new. Sipping on a smoothie, chilling by the shore. Got my shades on, feeling like I can't be ignored. Sun kissed skin, feeling so alive. In the soft rap game, I strive to thrive.
Almost ஒரு ஒன் ஹவர் வாக் பண்ணி அந்த மலையோட உச்சிக்கு வந்தாச்சு. இது எட்நூற்றி நாற்பத்தி ஆறு ஃபீட் மேலே இருக்குது. இடம் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப சின்ன இடம் தான். ஒரு ஃபோட்டோ பிளேஸ் இருந்தது அண்ட் அதை சுற்றி கொஞ்சம் இடம் இருந்தது. பட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டாப்பில் நின்று பார்க்குறதே ஒரு தனி சந்தோஷமாக இருந்துச்சு.
Waves crashing on the sand as I ride the vibe. Soft rap flowing, let the rhythm collide. I'm the king of this groove with the catchy hook. Got the ladies moving and the fellas shook. In this endless summer world.
நம்ம நடந்து போகவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தா சைக்கிள்லாம் வச்சு ரைட் பண்ணிட்டு போனாங்க. இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஹைக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு இந்த மாதிரிலாம் போகணுன்னு ரொம்ப ஆசை. ரொம்ப நாளாக என் பக்கெட் லிஸ்ட்டில் இருந்த ஒரு விஷ் வந்து இன்னைக்கு டிக் போட்டாச்சு. இந்த மலையில் இருக்கிற நிறைய மரம் ரப்பர் மரம். ஸோ நாங்களும் குச்சி வச்சு குத்தி ரப்பர் எல்லாம் பார்த்துட்டு சூப்பராக கிளம்பியாச்சு. சூப்பராக ஹைக்கிங் முடிச்சுட்டு கீழே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ஃபேமிலி ஃபேமிலியாக குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு சூப்பராக ஹைக்கிங் வந்திருக்காங்க. மலேசியாவில் சாட்டர்டே சண்டேனாலே ஒரே ஜாலி மூட் தான். நாங்களும் இன்றைக்கி நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறையா vlogs வந்து அப்கமிங் வீடியோஸில் வரப்போகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி என்னைய ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.